அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அமாபாத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உம்மு சுலைம் மற்றும் அபூதல்ஹா ரலியல்லாஹு இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக சில சம்பவமாக சில நிகழ்வாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். நாம் ஏன் தொடராக நபித்தோழர்களை பற்றி பேசவில்லை என்றால், சிறிது சிறிதாக ஒரு சம்பவமாக பேசும் பொழுது சிறுவர்கள் முதல் கொண்டு அனைவருக்கும் உள்ளத்தில் ஆழமாக அந்த சம்பவம் பதிவு செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்ற ஒரு சிந்தனையில்தான், ஒரு எண்ணத்தில்தான் சில சில சம்பவங்களாக தொடர்ச்சியாக நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் உம்மு சுலைம் மற்றும் அபூதல்ஹா ரலியல்லாஹு இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். எதுவரையில் பார்த்திருக்கின்றோம் என்றால், கிட்டத்தட்ட 3 பாகங்களாக நாம் பேசியிருக்கின்றோம். இறுதியாக மூன்றாம் பாகத்தை நாம் பார்த்தது உம்மு சுலைம் மற்றும் அபூதல்ஹா ரலியல்லாஹு இவர்களுக்கு பிறந்த உமேர் என்ற அந்த குழந்தை மரணமடைந்த நிகழ்வை பற்றியும், இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன் வந்து அந்த குழந்தைக்காக ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்ற வரைக்கும் அந்த மூன்றாவது பாகத்தில் தெரிந்து கொண்டோம். இப்ப நான்காம் பாகமான இன்றைய தினம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களுக்கு முதல் கணவருக்கு பிறந்த அனஸ் பின் மாலிக் அந்த மகன் விஷயத்தில் அபூதல்ஹா மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை இந்த நான்காம் பாகத்தில் இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த தருவாயில் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவருடைய வயது கிட்டத்தட்ட 10 வயதாக இருந்தது. அவருடைய வயது 10 வயது. அந்த தருவாயில்தான் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அந்த சிறு வயதில் இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து செல்கிறார். எத்தனை வயதில்? 10 வயதில் அழைத்து சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒப்படைக்கப்படுகிறார்.
ஒப்படைக்கப்பட்ட உடனேயே கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்தார்கள். ஒரு ஆண்டு 2 ஆண்டு காலம் அல்ல. அப்ப 10 வயதில் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒப்படைக்கப்படுகின்றார் என்றால் 20 வயது வரைக்கும், ஏன்னா 10 வயதில் ஒப்படைக்கப்படுகிறார், 10 வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன சின்ன வேலை செஞ்சு உதவியாக இருந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 20 வயது வரைக்கும், ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து 10 ஆண்டுக்கு பிறகு மரணித்து விடுகின்றார்கள். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அவர்களே அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பணிகள் செய்யும் பொழுது இவ்வாறு செய்திருக்க வேண்டியதானே, அவ்வாறு செய்திருக்க வேண்டியதானே, இவ்வாறு என்னை ஒரு முறை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டித்ததில்லை, பேசியதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அவருடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் தன் மகன் மீது கொண்ட அன்பு அக்கறையின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைத்தார்கள் அல்லவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்காக, அனசுக்காக பின் மாலிக் ரலியல்லாஹு அவருக்காக அல்லாஹ்வுடைய தூதரிடம் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலும் பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, அனசுக்காக பொருளாதாரத்தை வாரி வழங்குவாயாக, செல்வத்தை வழங்குவாயாக, அவருக்கு பொருளாதார செல்வம் மட்டுமல்ல பிள்ளை செல்வத்தையும் அவருக்கு வழங்குவாயாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி இவ்வாறு துவா கேட்டார்கள். இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், பொருளாதாரத்தையும் செல்வத்தையும் வழங்குவாயாக என்று மட்டும் கேட்காமல் அதில் அபிவிருத்தி, அதில் பர்க்கத் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்ததன் காரணமாக அனஸ் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட தன்னுடைய குழந்தைகள், பேர மக்கள் என்று 100 நபர்கள் அவர்களுக்கு இருந்தார்கள் என்பதை வரலாற்று செய்தியின் மூலியமாக நம்மால் காண முடிகிறது. அந்த அளவுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் செல்வத்திலும் பெரிய பர்க்கத் செஞ்சிருக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்ததன் காரணமாக மிகப்பெரிய செல்வந்தராகத்தான் வாழ்ந்திருக்கிறார். நிறைய குழந்தைகளுடன் அவர் வாழ்ந்ததாக பல வரலாற்று நிகழ்வு மூலியமாக, பல செய்திகள் மூலியமாக நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த செய்தியெல்லாம் எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால், அதாவது அபூதல்ஹா அலி அனஸ் ரலியல்லாஹு அவர்களை கையை பிடித்து கொண்டு போய் ரசூலோட ஒப்படைத்த செய்தி. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பிரார்த்தனை செய்த செய்தி. அதே போன்று உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்துரை செய்தது, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மகனுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்ன செய்தி, இதெல்லாம் எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் புகாரியில 6038 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2768 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் 3000 உம்மு சுலைம் மற்றும் அபூதல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் நன்மைக்காக எவ்வாறு பாடுபட்டார்கள், நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக எதையெல்லாம் தியாகம் செய்தார்கள், அல்லது நான் செய்து கொண்டிருந்த தவறை குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் எவ்வாறு அந்த தவறை விட்டு விலகினார்கள், இன்னும் போர்க்களத்தில் எவ்வாறு கலந்து கொண்டார்கள். உம்மு சுலைம் மற்றும் அபுதல்ஹா, அபுதல்ஹா மட்டுமல்ல, பெண்ணாகிய உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் போர்க்களத்தில் பங்கு பெற்றார்கள் என்பதை வரக்கூடிய நிகழ்வை நாம் தெரிந்து கொள்வோம். போர்க்களத்தில் பங்கு பெற்றார் என்றால் சண்டையிடுவதற்காக அல்ல, அங்கே காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்வதற்காக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் அந்த போர்க்களத்தில் பங்கு பெற்றார்கள். இப்படி நிறைய நிகழ்வுகள் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாகத்தில் அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ்.